வாலிபர்கள் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்லுகிறேன், வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் செய்வான், எதனால் காத்துக்கொள்வான் என்றால் வசனம். அது எப்படி என்று பார்க்கும் பொழுது, ஸோ இன்னைக்கு வாலிபர்களுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இந்த பாவத்தெல்லாம் விட முடியலையே என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கும். இருக்கணும், அவன் தான் வாலிபன். இருக்காப்பா? மியூசிக் போடுறோம், ப்ரேயர் பண்றோம், கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்திருக்கிறோம், நல்லா வாழ்றோம், எல்லாம் செய்றோம். ஆனா அந்த மொபைலை விட முடியலையே. ஆனா சில தவறுகளை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். செய்யணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இந்த தப்பு செய்யணும்னு ஒரு மனுஷனும் உலகத்துல நினைக்க மாட்டான். ஆனா சூழல் வரும்போது செய்திடுறோம், நண்பர்களோடு சேரும் பொழுது செய்திடுறோம். இந்த தப்பு என்ன நாளையிலிருந்து செய்யவே கூடாதுன்னு தான் எல்லாரும் நினைப்பான். ஒரு குடிக்கிறவனை கேட்டா நாளையிலிருந்து குடிக்கவே கூடாதுன்னு தான் குடிச்சு நான் முடிவு பண்ணுவான். எல்லா ஊர்ல உள்ளவனும். ஒரு போனோகிராபி பார்க்குறவனை கேட்டா நாளையிலிருந்து இந்த கர்மத்தை பார்க்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணுவான். ஆனா அந்த டைம் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக போய் பார்த்துருவான். அந்த டைம் வந்தோடனே போய் குடிச்சிருவான். இந்த சண்டை போடுறவங்களை பார்த்தா என்னமெல்லாம் இப்படி யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது, அடுத்த நாள் வருஷம் சண்டை போடும். எந்தெந்த பாவங்கள் இருக்கிறதோ எல்லாரும் நினைக்கிறாங்க நான் செய்யக்கூடாது. ஒண்ணும் வேண்டாம், இன்னைக்கு எல்லாரும் அடிமைப்படுத்திருக்கிறது என்ன ஒண்ணு இருக்கு பாருங்க, என் கையில இருக்குது, எங்களை பேர்பட்ட ஆட்களே அடிமைப்படுத்திட்டு இருக்குது. நாளையிலிருந்து இந்த கர்மத்தை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோம். அந்த டைம் வந்த உடனே பார்த்துடுறோம். எதைக்கா கேள்வி வந்திருக்குதா ஏன்னு சொல்லிட்டு, அது தெரிஞ்சுன்னா நம்ம தான் கிளியர் ஆயிருமே. கரெக்ட். ஸோ இன்னைக்கு அதுக்கு தான் பதில் சொல்ல போறோம். ஏன் ஸோ செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம், நம்ம செய்திடுறோமே ஏன் என்று பார்க்கும் பொழுது, அன்னைக்கு கூட ஆஃபீஸ்ல இருந்து பேசியிருந்தேன் இல்லப்பா, இதை கொடுத்தா பேசியிருந்தேன். இவங்களுக்கு ஆஃபீஸில் வேலை என்ன தெரியுமா, எல்லாரும் டாஸ்க் கொடுப்பாங்க. நான் காலத்தை கொடுத்து 1 hour Bible பேசுவேன். கூப்பிட்டு வச்சு, ஆமா கூப்பிட்டு வச்சு 1 hour Bible வசனத்தை சொல்றது தான் இவங்களுக்கு வேலை. சரி, ஓகே. ஏன்னா அதே 119ஆம் சங்கீதம் 9 10 11 11அப்பா 11 வசனம் எங்க இருக்குது? நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். இன்னைக்கு இதுதான் பதில். நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், செய்கிறேன்னு யாரா நினைக்கிறீங்களா? ஐயோ இதை நம்ம வாழ்க்கையில பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறோம், பாக்குறீங்களா? ஒரே பதில் என்னன்னா, அவன் சொல்றான் சங்கீதக்காரன், ஆண்டவரே உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கு, உமது வாக்குன்னா உம்முடைய வார்த்தை, வார்த்தைன்னா வசனம், வசனம்னா வேதம். சோ உமது வாக்கை எங்க வைத்திருக்கிறான்? இருதயத்தில் வைத்து வைத்திருக்கிறான். அப்ப யார் ஒருவன் வசனத்தை இருதயத்துக்குள்ளாக அதிகமாக வைத்திருக்கிறீங்களோ, நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், எல்லா பாவத்தையும் மேற்கொள்ள முடியும். என்னால முடியல, ஐயோ செய்யக்கூடாதுன்னு நினைக்க செய்தறனே நினைக்கிறீங்கல்ல, நினைப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு ஒரே ஆலோசனை, ஆண்டவருடைய வசனத்தை உள்ளுக்குள்ளாக வைப்பது. அது எப்படி என்று பார்க்கும் பொழுது, எனக்குள்ளாக ஒரு வசனம் இருந்துன்னா நான் ஒரு தவறு செய்கிறேன் என்றால் அந்த நேரத்துக்குள்ள உள்ளுக்குள்ள யார் இருக்கா? கிறிஸ்தவங்க. அவர் தம்பியை தவிர மீதி எல்லாத்துக்கும் தெரியும். உள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. அவர் நம்ம சகல சத்தியத்துக்குள்ளும் போதிக்கிறவர். வசனம் இருக்கும் பொழுது, இது நான் என் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் கோபங்கள் இப்படிலாம் பண்ண தோணும். உள்ளுக்குள்ள இருந்து ஒரு வசனம் வர பாருங்க, உள்ளுக்குள்ள ஆவியானவர் இருக்காரு பாருங்க, அழகா எடுத்து கொடுப்பாரு. இந்த வசனத்தை கொண்டு அப்படி ஃப்ரெண்ட்ல நம்ம முன்னால கொண்டு அப்படி அந்த மனசுக்குள்ள இருந்து அப்படி வரும். உடனே பயந்து வேண்டாம். ஏன்னா அந்த கர்த்தருக்கு பயப்பட பயத்தை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. வசனத்துக்கு உள்ளுக்குள்ள இருந்து எல்லாம் மறைஞ்சு இருக்குது, நமக்கு தெரியாது. அந்த நேரத்துக்கு கரெக்டா எடுத்து கொண்டு தருவாரு. அப்ப உடனே அந்த இடத்துல இதுக்கா அதுக்கான்னு பார்க்கும் பொழுது அந்த வசனத்துக்குரிய வல்லமையில நம்ம ஆண்டவருக்கு பயப்படுகிற பொழுது அந்த காரியத்திலிருந்து ஒதுங்கைக்கு தோணும். ஸோ நான் கூட சில நாள்ல மொபைல் பார்ப்பேன். மொபைல்ல என்ன பார்ப்பேன்? இந்த டிவியில டிபேட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, மாறி மாறி மைக்கு பிடி சண்டை போடுவாங்க. ஒரு 4 பேர் உட்காந்து, அவன் அங்கே போனா இவன் இங்கே போனா, இவன் அவனை குறை சொல்லுவான், அவன் இவனை குறை சொல்லுவான். இதெல்லாம் கொஞ்சம் நான் பார்க்கறது உண்டு எப்போ இப்போ ரீசெண்டா. பட் அதையே பாவம் அதே தவறுன்னு நான் நினைக்கிறது தான், சரிங்களா? தப்பா சரியா நான் இப்போ பேசல. நான் நினைப்பேன் இதை நாளையிலிருந்து பார்க்கக்கூடாது, எதுக்கு பார்த்து இவனுங்க தேவையில்லாம பேசுவானுங்க நினைப்பேன். ஆனா அடுத்த நாள் இவன் என்னதான் சொல்றான் டைட்டில் பார்த்தோன்னு தோணும். எடப்பாடி சுற்றி பயணம் போனார், விஜய் எங்க போனார், மதுரைக்கு போனார், டைட்டில் நல்லா இருக்கு, அவனை பற்றி ஏதாவது பேசணும் பார்க்கணும்னு தோணும். பார்த்து முடிச்ச பிறகு சொன்னேன், ஷே இதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். சரி, ஆனா தப்புல ஒன்றும் கிடையாது, நியூஸ் பார்க்கறது தப்பாங்க, தப்பு கிடையாது. ஆனா அதையே நான் பார்த்து என் நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு பார்த்த நாட்கள் உண்டு. ஆனால் அப்பதான் வசன ஞாபகம் வருது. யோபு சொல்வார், என் கண்களோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணி கொண்டேன், இனி இதை பண்ணக்கூடாதுன்னு. அந்த வசன ஞாபகம் வந்த உடனே சில நாள் நான் உங்கள் முன்பாக சாட்சியாக சொல்ல, நிறைய நாள் இந்த மொபைலை பார்க்க இப்படி எடுப்பேன், வேண்டாம் பைபிள் எடுத்து படிப்போம். இப்படி போன நாட்கள் இன்றைக்கு வரைக்கும் வாழ்நாளிலே இருந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அநேக நாட்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, அநேக நாட்கள், எத்தனையோ நாள் மொபைலை இப்படி எடுத்துட்டு ஓரமா வச்சுட்டு நான் பைபிளை எடுத்த நாட்கள் அநேகம் உண்டு. அதனாலதான் சொல்றேன், அந்த வசனத்தை நான் படிக்கும்போது அந்த நேரத்துல ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சு படிக்கிறோம் பாருங்க, எனக்கு கிடைக்கிற சந்தோஷம், எனக்கு கிடைக்கிற சமாதானம் இந்த உலகத்துல நான் இதுவரைக்கும் பெற்றது கிடையாது. நான் இந்த உலகத்துல அதிகமான நான் ஒரு சந்தோஷப்பட்ட நாள் உண்டுன்னா என் மூத்த மகன் பிறந்த அன்னைக்கு தான். உலகத்துல எனக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சே கிடையாது. அவ்வளவு பரவசமா என் பிள்ளையை பார்க்க நான் ஓடினேன். நான் நாகர்கோயில இருந்தா அவங்க சென்னையில பிறந்தாங்க. நான் நினைச்சேன் அதுதான் என் வாழ்க்கையில ஹையஸ்ட் சந்தோஷம் நான் இதுவரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு இந்த வசனத்தை படிக்க ஆரம்பிச்சேனோ அதுக்கெல்லாம் ரெண்டாவது பிளேஸ் தான், அதெல்லாம் ரெண்டாவது பிளேஸ். அவ்வளவு சந்தோஷம் எனக்கு இந்த வசனம் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறதை நான் பார்க்க முடியுது. சரி வாங்க மேட்ரு வரும். எப்படின்னா இங்க நம்ம எப்படி ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளாக இருக்கும் பொழுது பாவம் செய்ய தோணாது, நீங்கள் செய்ய மாட்டீர்கள். அப்ப நீங்க செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு ஒரு காரியத்தை இன்னைக்கு செய்யறீங்கன்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ள வசனம் இல்லை, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்குள்ள வசனம் இல்லை. நீங்க ப்ரேயர் பண்ணலாம், கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்திருக்கலாம், ஆலயத்திற்கு போகலாம், ஆலயத்துல எல்லா பணிகளும் செய்யலாம், சந்தோஷம். ஆனால் இதை மேற்கொள்ள முடியவில்லை என்றால் ஒருவன், நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், அந்த மனிதனுக்குள் வசனம் இல்லை. எந்த மனிதனுக்குள்ள வசனம் இருக்கிறதோ அவன் பாவத்தை மேற்கொள்வான். நான் சொல்லல, வசனம் சொல்லுகிறது, உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்யக்கூடாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். யார் ஒருவன் அவருடைய வார்த்தையை இருதயத்துக்குள்ள வைத்து வைக்கிறார்களோ அவர்கள் பாவம் செய்ய முடியாது. நீங்க 24 மணிக்கு பாஸ்டிங் போட்டு ஜெபிச்சாலும் சரி, நீங்க எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் சரி, எத்தனை பெரிய புத்தகங்கள் படிச்சாலும் சரி, பாவத்தை உங்களால மேற்கொள்ள முடியாது. ஒரே ஒரு மனிதன் தான் பாவத்தை மேற்கொள்ள முடியும். ஒரே ஒரு மனிதன் தான் அந்த காரியங்கள் எல்லாம் தீமை விட்டு விலக முடியும். வசனம் யார் ஒருவன் தன்னுடைய இருதயத்துக்குள்ள வைத்திருக்கானோ, படிக்கிறது வேற, பைபிள் படிக்கிறது வேற, பைபிள் வசனம் இருதயத்துக்குள் இருப்பது வேற. பைபிள் படிக்கும் பொழுது விஷயங்களை தெரிந்து கொள்வோம். ஆபத்தான சூழலிலே, ஆபத்தான நேரங்களிலே, இக்கட்டான சூழலிலே உள்ளுக்குள்ள வசனம் இருந்தாதான் வசனம் வெளியே வந்து ஆண்டவர் அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்ய முடியும். அதனால இன்னைக்கு அன்பானவர்களே, நீங்க நல்லவங்க தான், எல்லாருமே நல்லவங்க தான், நான் யாரையும் குறை சொல்லல. வசனத்தை மனப்பாடம் பண்ணி இருதயத்துக்குள்ள வைக்கிற பழக்கத்தை இன்னிலிருந்து வைங்க. நான் சொல்லல, ஒருத்தர் 9ஆம் வசனத்துல கேள்வி கேட்கிற வாலிபன் தன் வழியை எதனா சுத்தம் பண்ணணும், 14ஆம் வசனத்துல அவரே பதில் சொல்றாரு. இருதயத்துக்குள்ள வைத்தவன் தான் தப்பிச்சான். அதனால இன்னையிலிருந்து சப்போஸ் நிறைய படிக்க முடியலன்னு ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தையே படிக்க, புரியலையா ஆண்டவரே இந்த வசனத்தை என்ன சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். சரி, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேனே. இப்போ எனக்கு பிரியாணி பிடிக்காது, ஆனா பிடிக்கும்னு இப்போ சொல்றேன், சரியா? ஆக்சுவலி எனக்கு பிரியாணி பிடிக்காது, ஆனா இப்போ சூழலுக்கு பிரியாணி நல்லா பிடிக்கும்னு உங்கள்கிட்ட சொல்றேன். எனக்கு வந்து ஒருத்தங்க பிரியாணி வாங்கி தரீங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கி தரேன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரியாணி நான் சாப்பிட முடியும். அடுத்தது ரொம்ப அன்பை பொறுத்து நீ வேற, ஆனா இந்த பிரியாணியை சாப்பிட்டுருங்க எப்படியாவது எங்க வீட்டில் செய்து கஷ்டப்பட்டு எனக்கு இங்கே கொஞ்சம் இடம் இருக்கும் பாருங்க, அந்த கேஸ் எல்லாம் வெளியே போனோன்னு கொஞ்சம் உள்ள தள்ளி விட்டுறலாம், கரெக்ட், இங்க வரைக்கும் வந்துடும். அடுத்தது அவன் வரான், டாடி நான் இப்பதான் செய்தேன்னு சொல்லிட்டு சாப்பிட முடியுமாப்பா? நீ சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்போ நம்ம வயிறு ஃபுல்லா இருந்துன்னா அடுத்தது என்னதான் வந்தாலும் உள்ள போகாது. நீ கோடி தேனுக்கு மேல தேனை ஊத்தி ராஜா வீட்டுல செய்யக்கூடிய ஃபுட்டா இருந்தாலும் உன்னால சாப்பிட முடியாது. 4 hours 5 hours அடுத்தது வேணும், அடுத்தது வாயை திறக்கணும்னா. அதே போலதான் இன்னைக்கு உங்கள் ஆத்துமாக்குள்ளே வசனம் இருந்துன்னா நீங்க சொல்லுங்க, அப்பா என்னை விட்டுரு போதும், நான் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஓடிடுவீங்க.
பசிச்சுன்னா சாப்பிடுவோம். இது ஆத்தும பசி. நான் சொல்றது வயிறு பசி இருந்தா யார் கொடுத்தாலும் சாப்பிடுவோம், கொடுக்கலன்னா பறிச்சா சாப்பிடுவோம். கரெக்டா? திருடியா சாப்பிடுவோம். ஏன்னா வயிறு அப்படிப்பட்ட வயிறு, நமக்கு சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. ஆத்தும பசி அதே போலதான் ஆத்துமாவிலே பசிச்சுட்டே இருக்கும். அதனாலதான் இந்த பாவ எண்ணங்கள், பொல்லாத சிந்தனைகள், இதெல்லாம் நம்ம ஆத்துமா. அதாவது இந்த மனுஷன் மூணா இருக்கும், ஆவி, ஆத்துமா, சரீரம். இதை முதலாவது புரிஞ்சுக்கொள்ளணும். இது சரீரத்துல நடக்கிற பிரச்சனை இல்லை. ஆத்துமாலே ஒரு பசி வந்த உடனே நம்ம பசியை தீர்த்துக்கிறோம். அது மோசமான படங்களை பார்க்கலாம், இல்லை என்றால் இது பசங்கன்னா இது இந்த மோசமான இது ட்ரிங்க்ஸ் அது இது சுத்துற நிறைய தப்புக்கு நான் ஓப்பன் இப்போ சொல்லலை. ஓகே, ஏதோ ஒன்று நிறைய இருக்குது. சாதாரண தவறாக இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைப்போம், செய்கிறோம். இது எல்லாம் ஆத்துமா பசி ஆன உடனே, ஆத்துமா எம்டி ஆன உடனே இந்த தவறுகள்லாம் நம்ம ஆத்துமால இருந்து வருது. இந்த எண்ணங்களினாலே வர எண்ணங்கள் இருந்து ஆத்மா. அப்ப ஆத்மா எப்பொழுது முழுமையாக நிறைந்து இருந்துன்னா எதனால ஆத்மாவை நிரப்ப முடியும்? பிரியாணியா பரோட்டாவா? வசனம் தான். வைத்ததான் பிரியாணியும் பரோட்டாவும் போட்டு நிரப்ப முடியும். ஆத்மாவை நீங்க ஃபுல்லாக்கி வைக்கணும்னா எப்பொழுதும் வசனத்தினாலே நிரம்பி இருந்துன்னா உங்களை ஒரு எண்ணங்களும் தீண்டாது. ஏன்னா அந்த வசனம் வெளிச்சம், இது கர்த்தருடைய வார்த்தை, இது ஜீவனுள்ள வார்த்தை. உள்ளுக்குள்ள இருந்து உங்க எண்ணங்கள், மோசமான எண்ணங்கள், பொல்லாத சிந்தனைகள்லாம் it will over come. அதை அடிச்சு நகர்த்துறோம். உட்காரு, அமைதியா உட்காருன்னு சொல்லிட்டு அந்த சிந்தனைகள் எல்லாம் அங்க ஓரமா வச்சுக்கிட்டு இது மேலோங்கி உங்களுக்குள்ளாக இருந்து நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், ஆண்டவர் கேட்ட வார்த்தைகள் உங்கள் இருதயத்திலிருந்து வரும். இவ்வளவு தாங்க ரகசியம். ஒரு வாலிபன் தன்னுடைய வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா, பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் இவ்வளவு தான் ரகசியம்.